திருவண்ணாமலையினாலே சிவனுடைய அருளுக்கும் அற்புதங்களுக்கும் பஞ்சமே இல்லாத திருத்தலந்தாங்க. அங்க கிரிவல பாதையில இருக்கிற சூரியலிங்கம் கோவில்ல சிவனடியார் ஒருத்தர் சங்கொலி எழுப்பியதுமே அங்க வந்த நாய் ஒண்ணு அந்த சங்கொலிய போலவே அதுவும் குரல் கொடுத்து சிலிர்க்க வைக்கிற காட்சிகள் ஊடகங்கள்ல வைரலாகி இருக்கு. இதையெல்லாம் சாதாரணமா பார்த்தா சாதாரணமான நிகழ்வு, சிவனருள்னு நினைச்சு பார்த்தா சிவனருள் தாங்க. நம்புறவங்களுக்கு பிரபஞ்சமே சிவமயம் தாங்கிறது தான் பக்தர்களுடைய கருத்தா இருக்கு.